ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு சொல்லலாம். பிக் பாஸ் வீட்டில் இன்றைக்கி தீபாவளி கொண்டாட்டம் நடக்குது. மார்னிங்கே எல்லாருமே சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. நம்ம அரோரா அண்டு துஷார் இவங்க ரெண்டு பேருமே ரெட்டில் இருக்காங்க. ஹாப்பியான மொமெண்ட்ஸ் தான் வந்து இது வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து யார் வர போகிறாங்க கெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dhruv Vikram and Anupama. So இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய மூவி ப்ரமோஷனுக்காக வர போகிறாங்க. இந்த வாரம் வீட்டு தலைவர் கனி தான். ஸோ கனி வந்து பார்த்துட்டே இருக்காங்க யாரெல்லாம் தூங்குறாங்க, அதே மாதிரி யார் மைக்கெல்லாம் மாட்டலன்னு சொல்லிட்டு. அடுத்தது துஷாரா சபரி கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் வந்து நேற்று எபிசோடில், அதாவது விஜய் சேது எபிசோடில் வந்து சபரியை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, சபரி வந்து பின்னாடி குத்துறாங்கன்னு சொல்லிட்டு துஷாரா வந்து சபரி தான் சொன்னாங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த துஷாரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நான் வந்து கேமில் சொன்னேன், நீங்கள் பர்சனலாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரி கிட்ட சொல்கிறாங்க. சபரி வந்து இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் நார்மலான விஷயம் தானே, கேமோட ப்ராஸ்பெக்ட் தானே இதெல்லாமே, மற்றபடி எதுவும் இல்லைல்லன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து சமாதானம் ஆகுறாங்க.